விவசாயிகள் செய்யட்டும், அவங்க பிள்ளைகள் இந்த தொழில் செய்யட்டும். 1000 கிராமத்தில் இருக்கிற 1000 விவசாய பிள்ளைகளை தேர்வு செய்யுங்க, சொசைட்டி உருவாக்குங்க. சொசைட்டியில் அவங்க விவசாய பிள்ளைங்க ஒவ்வொரு நபரும் 1000 ரூபாய் முதலீடு செய்யணும். அரசாங்கம் 5 கோடி ரூபாய் முதலீடு செய்யணும். 5 கோடி ரூபாய் எப்படி செய்யணும்? இப்போ ஒரு உதாரணம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் முந்திரி இருக்கு. முந்திரி அப்படியே விற்றாங்கன்னா 200 ரூபாய் ஒரு கிலோ விற்கலாம். அது நல்லா கொஞ்சம் பேக் பண்ணி விற்றாங்கன்னா 1000 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனால் இது EU ஸ்டாண்டர்டில் பேக் பண்ணி விற்றாங்கன்னா 5000 ரூபாய் விற்கலாம் ஒரு கிலோ. அதுதான் நமக்கு வேணும். நெகட்டிவ் சக்ஷன், வேக்யூம் பேக்கிங். இதுக்கு என்ன செய்யணும்? இங்கே இருக்கின்ற அதிகாரிகள் அங்கே பல நாடுகளுக்கு போய் அங்கே இருக்கிற இந்திய தூதுவர்கள் சொல்லி எங்ககிட்ட உலகத்தரமாக இந்த முந்திரி இருக்கு, அந்த டெக்னாலஜி கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு பேக்கிங், அவ்வளோதான். வணிகம்னா என்ன? இது மாதிரி பேக் பண்ணி கொடு. பொருள் எல்லாம் ஒன்று தான். முந்திரி இங்கே விளையிற முந்திரி ஒன்று தான், அங்கே ஆப்பிரிக்காவில் விளையிற முந்திரி ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். ஆனால் பேக்கிங் தான். அதுக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணணும்?